Kokku TV.
ஓநாய் மற்றும் ஆட்டுக்குட்டி. ஒரு நாள் ஒரு ஆட்டுக்குட்டி தன் ஆட்டு மந்தையிலிருந்து சிறிது தூரத்தில் தனியே நின்று புல்லை தின்று கொண்டிருந்தது. அப்போது ஒரு ஓநாய் தன் அருகில் வருவதை ஆட்டுக்குட்டி கவனிக்கவில்லை. பின் ஓநாயை பார்த்ததும், தயவு செய்து என்னை சாப்பிடாதே என்று கெஞ்ச ஆரம்பித்தது. ஓநாய் அண்ணா, என் வயிறு முழுவதும் புல் நிறைந்து இருக்கிறது. நான் இப்போது ருசியாக இருக்க மாட்டேன். நீங்கள் சிறிது நேரம் காத்திருந்தால் மற்றும் என்னை நடனமாட அனுமதித்தால் என் வயிறு சீக்கிரம் ஜீரணமாகும். நீங்களும் என்னை ருசியாக சாப்பிடலாம்.
ஆஹா, சரி சரி, நீ சொல்றதும் சரிதான்.
ஆட்டுக்குட்டி நடனமாடும் போது ஒரு புதிய யோசனை தோன்றியது. அந்த ஆட்டுக்குட்டி நரியிடம், நீங்கள் என் மணியை எடுத்து மிகவும் உற்சாகமாக அடித்தால் நான் வேகமாக நடனமாட முடியும்.
சரி.
ஓநாய் மணியை எடுத்துக்கொண்டு மிகவும் வேகமாக அடிக்க ஆரம்பித்தது. ஆடு மேய்ப்பவன் சத்தம் கேட்டு ஓடி வந்து அந்த ஆட்டுக்குட்டியின் உயிரை காப்பாற்றினான். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் தைரியமாகவும் நம் புத்திசாலித்தனத்தையும் சரியாக பயன்படுத்தினால் எப்பேற்பட்ட ஆபத்திலிருந்தும் தப்பித்துவிட முடியும் என்பதாகும்.
கலர் கோழியும் நரியும். ஒரு கிராமத்தில் முத்து ஒருவர் கலர் கோழிகள் வளர்த்து வந்தார். குழந்தைகளே, உங்களுக்கு உணவு தேடி எடுத்து வரப்போகிறேன். பக்கத்து கிராமத்தில் இருக்கும் நரி ஒன்று உணவுக்காக சுற்றி வருகிறது என்று செய்தி வந்தது. அதனால் நீங்கள் அனைவரும் பத்திரமாக இருங்கள். சரி அம்மா. சரி, நாங்கள் பத்திரமாக இருக்கிறோம். என்ன, நமக்கு எங்கு தேடியும் உணவு கிடைக்கவில்லை. சரி, இந்த கிராமத்திலாவது கிடைக்கிறதா என்று பார்ப்போம். இவ்வாறு எண்ணிய நரி அந்த கிராமத்திற்குள் சென்றது. சிறிது தூரத்தில் ஒரு வீட்டில் கலர்கோழி குஞ்சுகள் விளையாடிக் கொண்டிருந்ததை பார்த்தது. ஆஹா ஆஹா, என்ன கலர் கோழி குஞ்சுகளா! இது வித்தியாசமாக உள்ளது. இது மிகவும் ருசியாக இருக்கும் போல் தெரிகிறது. இது எப்படியாவது பிடித்து உண்ண வேண்டும். இப்படி நினைத்த நரி கோழி குஞ்சுகளை நோக்கி சென்றது. அப்போது கலர் கோழி குஞ்சுகளின் அம்மா வந்தது. அடடா, அம்மா கோழி வந்துவிட்டதே, இப்போது என்ன செய்வது? சரி, நாம் மீண்டும் நாளை மாறு வேடத்தில் வந்து இவற்றை உண்ணலாம்.
மறுநாள் மீண்டும் கோழி குஞ்சுகளுக்காக உணவு தேடி சென்றது. நரி கோழி செல்வதை கவனித்துக் கொண்டு இருந்தது. இதுதான் சரியான நேரம், உள்ளே செல்லலாம். இவ்வாறு எண்ணிய நரி கோழி போன்ற மாறு வேடத்தில் உள்ளே சென்றது. குழந்தைகளே வாருங்கள், உணவு சாப்பிடலாம். கலர் கோழி குஞ்சுகள் அந்த நரியின் திட்டம் தெரியாமல் பின்தொடர்ந்து சென்றது. அப்போது ஒரு கோழி குஞ்சு மாறுவேடத்தில் உள்ள நரியின் கால்களை கவனித்தது. அச்சச்சோ, இது நம் அம்மா இல்லை. அம்மா அன்று சொன்ன நரி போல் தெரிகிறது. எப்படியாவது இந்த நரியிடமிருந்து தப்பித்து விட வேண்டும். அம்மா, நாம் கண்ணாமூச்சி விளையாடுவோம். என்ன? சரி, விட்டு பிடிப்போம். சரி, விளையாடலாம். அம்மா, நாங்கள் அனைவரும் ஒளிந்து கொள்கிறோம், நீங்கள் கண்டுபிடியுங்கள். சரி. கலர் கோழி குஞ்சுகள் தன் புத்திசாலித்தனத்தை உபயோகித்து வீட்டிற்குள் சென்று ஒளிந்து கொண்டன. நரி கலர் கோழி குஞ்சுகளை தேடி அலைந்தது. எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. ஐயோ, கோழி குஞ்சுகள் நம்மை முட்டாளாக்கி தப்பிவிட்டது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் மற்றவர்களை ஏமாற்ற நினைத்தால் நாம் தான் கடைசியில் ஏமாந்து போவோம். தக்காளி வியாபாரிகளின் வெற்றியும் தோல்வியும். தக்காளியின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே உள்ளது. தக்காளி விலை அதிகமாக உள்ளது. நம்மிடம் உள்ள தக்காளிகளை இன்று விற்காமல் பதுக்கி வைத்து சில நாள் கழித்து விலை இன்னும் அதிகமாகும் போது விற்போம். இவ்வாறு எண்ணிய சோமு தக்காளிகளை வீட்டின் ஒரு அறையில் பதுக்கி வைத்தான். சில நாட்கள் சென்றன. தக்காளி விலை கிலோ 200 சந்தையில் ஆனது. இப்போது தக்காளி விலை அதிகமாக உள்ளது. நாம் கடைகளுக்கு விற்கும் தக்காளி பேஸ்டுகளை சந்தையில் விற்கலாம். இவ்வாறு எண்ணிய ஜெகன் சந்தையில் தக்காளி பேஸ்ட் விற்க முடிவு செய்தார். என்ன ஜெகன், இந்த பாட்டிலில் என்ன உள்ளது? அண்ணே, இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போல தக்காளி பேஸ்ட். இது தக்காளி கிடைக்காத நேரங்களில் சமையலுக்கு பயன்படுத்தலாம். ஓ, அப்படியா? இதன் விலை என்ன? அண்ணே, இதன் விலை 100 ரூபாய். இது 7 கிலோ தக்காளிகளுக்கு சமமாகும். தம்பி, தக்காளி கிலோ 200 விற்குது. நீ எப்படி குறைந்த விலைக்கு பேஸ்ட் விற்கிறாய்? அண்ணே, தக்காளி கிலோ 10 ரூபாய் விற்கும் போது நிறைய வாங்குவேன். அவற்றை மதிப்பு கூட்டி நவீன தொழில்நுட்பத்தில் பேஸ்ட் தயார் செய்வேன். அவற்றை கடைகளில் விற்பேன். சரி தம்பி, பேஸ்ட் எத்தனை நாட்கள் உபயோகிக்கலாம்? அண்ணே, 6 மாதங்கள் வரை உபயோகிக்கலாம். அப்படியா? எனக்கு ஒரு பாட்டில் தக்காளி பேஸ்ட் கொடு.
தக்காளி விலை கிலோ 200 உள்ளது. நாம் தக்காளிகளை இப்போது விற்கலாம். இவ்வாறு எண்ணிய சோமு தக்காளிகள் வைத்த அறையை திறந்தான். தக்காளிகள் காற்றோட்டம் இல்லாததால் அழுகி போனது. மேலும் துர்நாற்றம் வீசியது. ஐயோ, நம்ம பேராசைப்பட்டு பதுக்கிய தக்காளிகள் அனைத்தும் வீணாய் போய்விட்டதே, என்ன செய்வேன்? இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், எந்த தொழில் செய்தாலும் அதை நேர்மையாக செய்ய வேண்டும். காலத்திற்கு ஏற்ப நவீன வசதிகள் மூலம் காய்கறிகள், பழங்கள் இவற்றை மதிப்பு கூட்டி விற்க முடியும் என்பதாகும். குறும்பு பூனையும் குள்ள நரியும். டாமி, வா, காட்டிற்கு போய் பழங்கள் பறித்து உண்ணலாம். சரி, போகலாம். நானும் வரேன். அருண், நானும் உங்க கூட வரேன். சரி, எல்லோரும் போவோம். அருணுடன் டாமி பூனை காலை காட்டிற்கு சென்றனர். பூனைக்குட்டியும் டாமியும் விளையாடின. இந்த மரத்தில் பழங்கள் நிறைய உள்ளன. ஆனால் எப்படி பறிப்பது? எனக்கு மரம் ஏற தெரியாதே. மரம் உயரமாக இருக்கு, என்னால பறிக்க முடியாது. நான் மரத்தில் ஏறி பழங்கள் பறிக்கிறேன். பூனை மரத்தில் ஏறி பழங்கள் நிறைய பறித்தது. அனைவரும் பழங்களை உண்டனர். அப்போது அங்கு ஒரு நரி பழங்களை உண்ண வந்தது. பழங்களை விட இந்த பூனை ருசியாக இருக்கும். நரி பூனையின் மீது பாய்ந்தது. பூனை நரிக்கு பயந்து மரத்தில் ஏறியது. இதை பார்த்த காளை நரியை காலால் உதைத்தது. நரியும் ஓடியது. இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, நரியை போல் இல்லாமல் கிடைத்ததை எண்ணி மகிழ்ச்சியடைய வேண்டும் என்பதாகும்.
ஏழைக்கு கிடைத்த நீதி. ஒரு கிராமத்தில் குமார் மற்றும் அவர் மகன் முத்து தன் குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தாங்க. குமார் நேர்மையானவர், எந்த சூழ்நிலையிலும் பொய் பேச மாட்டார். சில நாட்களுக்கு பிறகு அந்த கிராமத்தில எல்லாருக்கும் வைரஸ் காய்ச்சல் பரவி வந்துச்சு. அதனால் எல்லாரும் வேலை வாய்ப்பு இல்லாமல் உணவு கிடைக்காமல் கஷ்டப்பட்டாங்க.
முத்து, இந்த காய்ச்சல் வந்ததால சாப்பாடும் இல்ல, வேலையும் இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்பா, இந்த கஞ்சிய சாப்பிடுங்க. நான் நாளைக்கு நல்ல வேலைக்கு போய் நல்ல உணவுக்கு ஏற்பாடு பண்றேன்.
மறுநாள் முத்து வேலை தேடி சென்றான். ஆனால் அவனுக்கு எந்த வேலையும் கிடைக்கவில்லை. அவன் வீடு திரும்பும் வழியில் ஒரு ஆடு இருந்தது. அதை விற்க முடிவு செய்து சந்தைக்கு எடுத்து சென்றான். இதை கவனித்துக் கொண்டிருந்த முத்துவின் அப்பா,
நம்ம பையன் இந்த ஆட்டை திருடிட்டானே, எந்த சூழ்நிலையிலும் தவறு செய்யாதவன் இப்போ இப்படி செஞ்சிட்டானே. என்ன, நம்ம ஆட்டை ரொம்ப நேரமா காணாமே. அதோ நம் ஆடு, இவன்தான் திருடிருப்பான் போல. நீதான் என் ஆட்டை திருடிட்டு வந்திருக்கியா? வா, ஊர் தலைவரிடம் போவோம்.
இவர்களை பின் தொடர்ந்த முத்துவின் அப்பாவும் சென்றார்.
தலைவரே, இவன்தான் என் ஆட்டை திருடி விற்க பார்த்தான். அதை பார்த்து உங்களிடம் அழைத்து வந்தேன். ஐயா, அவர் சொல்வது உண்மைதான். இவன் என் பையன்தான். பறவை காய்ச்சலால் வேலையையும் இழந்து உண்ண உணவும் இல்லாமல் கஷ்டப்பட்டோம். அதனால்தான் இவன் இந்த தவறை செய்துவிட்டான். நீங்கள் என் பையனுக்கு சரியான தண்டனை கொடுங்கள். உங்கள் நேர்மையை நான் மதிக்கின்றேன். உங்கள் பையன் தவறு செய்தான் என்று தெரிந்தும் உங்கள் நேர்மையை விட்டுக் கொடுக்கவில்லை. முத்து, இனி இந்த தவறை செய்யாதே. ஐயா, உங்கள் நேர்மைக்காக நான் உங்கள் இருவருக்கும் என் தோட்டத்தில் வேலை தருகிறேன். மிக்க நன்றி ஐயா.
இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் நேர்மையாக இருந்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்பதாகும்.
பசுவை காப்பாற்றிய யானை கூட்டம். ஓசூர் அருகில் அந்திவாடி எனும் அழகிய கிராமம் உள்ளது. அந்திவாடி கிராமத்திற்கு அருகில் உள்ள காடுகளிலிருந்து யானைகள் கூட்டமாக வந்தன. தோட்டங்களில் உள்ள கரும்பு, வாழை பயிர்களை உண்டன. சில வீடுகளில் உள்ள உணவுப் பொருட்களையும் உண்டன.
அடிக்கடி உணவுக்காக யானைகள் நம் ஊருக்குள் வருகின்றன. ஆம் ரங்கையா, யானை கூட்டத்தை பார்த்து நம் ஊரில் உள்ளவர்கள் அச்சத்துடன் வாழ வேண்டியுள்ளது.
இங்கே பாருங்கள், கிணற்றில் நம் பசு விழுந்து விட்டது. கிணற்றில் விழுந்த பசுவை மேலே கொண்டு வர முயற்சித்தனர். நீண்ட நேரம் முயற்சி செய்தும் பசுவை மேலே கொண்டு வர முடியவில்லை. அப்போது அங்கு யானைகள் வந்தன.
என்ன எல்லோரும் கிணற்றை வேடிக்கை பார்க்கின்றனர்? அருகே சென்று பார்ப்போம்.
அப்போது யானைகளை பார்த்து அனைவரும் அங்கிருந்து ஓடினர். ஒரு யானை மட்டும் கிணற்றில் எட்டி பார்த்தது.
நண்பர்களே, இந்த கிணற்றில் பசு ஒன்று விழுந்துள்ளது. அதை நாம் காப்பாற்ற வேண்டும்.
இவ்வாறு எண்ணிய யானைகள் மரங்கள், இலைகள் இவற்றை கிணற்றில் ஒவ்வொன்றாக போட்டன. இதை ஊர் மக்கள் தூரம் நின்று பார்த்தனர். கிணற்றில் மரம், இலைகள் நிரம்பியதால் பசு சுலபமாக கிணற்றிலிருந்து வெளியே வந்தது.
கிணற்றிலிருந்து பசுவை யானைகள் புத்திசாலித்தனமாக வெளியே வர செய்துள்ளன. யானைகள் காட்டில் உணவு கிடைக்காத காலங்களில் தான் ஊருக்குள் வருகின்றன. ஆம், நாம் எல்லோரும் அவைகளுக்கு வேண்டிய உணவுகளை கொடுப்போம். கிணற்றில் சுற்றுச்சுவர் இல்லாததால் தான் விலங்குகள் விழுகின்றன. நம் குழந்தைகளும் விழ நேரிடும். உடனே சுற்றுச்சுவர் கட்டுவோம்.
கிணற்றில் சுற்றுச்சுவர் கட்டினர். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், எந்த ஒரு விலங்குகளும் மனிதர்களை துன்புறுத்த நினைப்பது இல்லை. காடுகளில் உணவு, நீர் கிடைக்காத காலங்களில் மட்டுமே ஊருக்குள் வருகின்றன. அந்த நேரங்களில் அவர்களுக்கான உணவு, நீர் ஆகியவற்றை கிடைக்குமாறு செய்ய வேண்டும் என்பதாகும்.
விவசாயத்தில் காளைக்கு போட்டியாக பெண்கள். ஆந்திராவில் பதினப்பள்ளி என்னும் கிராமத்தில் ராமு என்னும் ஏழை விவசாயி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் நிலத்திற்கு அருகில் உள்ளவர்கள் காளைகளை வைத்து ஏர் உழவு செய்து வந்தனர். ராமு தன் சிறிய நிலத்தில் ஏர் உழுவதற்கு காளைகள் வாங்க பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டார். அதனால் காளைகளுக்கு பதிலாக தனது படித்த இரு மகள்களையும் ஏர் கலப்பையை இழுக்க செய்தார். அவர்களும் தந்தைக்கு உதவியாக மகிழ்ச்சியுடன் அந்த வேலையை செய்து வந்தனர். இதை நண்பர்கள் மூலம் தெரிந்து கொண்ட பிரபல ஹிந்தி நடிகர் ஒருவர் அந்த பெண்களின் கடின உழைப்பிற்கு பரிசாக டிராக்டர் ஒன்றை வழங்கினார். அதை மகிழ்வுடன் பெற்றுக்கொண்டனர். பின்னர் டிராக்டர் உதவியுடன் அவர்கள் விவசாயம் செய்தனர். டிராக்டர் உதவியுடன் விவசாயம் செய்து அதிக விளைச்சல் பெற்றனர். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் அனைவரும் நம்மால் முடிந்த அளவிற்கு துன்பப்படுபவர்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்பதாகும்.